உங்களோட வீட்டிலேயே தான் செவ்வாய் இருக்கிறாருன்னும் போது எல்லாத்துலேயும் துணிஞ்சு செயல்படுவீங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி வந்தாலுமே அந்த இடத்துல புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, அதாவது உங்க ராசி அதிபதியும் உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை அடையும் போது இது ரொம்பவே யோக. இப்போ நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுனா ரஸ்க் மாதிரின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக நீங்க முடிவுகளை எடுப்பீங்க. இப்போ என்ன நடக்குதோ நடக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அதிரடியாக நீங்கள் முடிவு எடுப்பீங்க. நீங்களே இத்தனை நாள் இதை செய்யலாமா, எதிரிகளுடைய பலம் கூட உங்ககிட்ட வந்து சேரும். அவங்கள எப்படி எதிர்த்து நிற்கலாம், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணலான்ற ஐடியாஸ் எல்லாம் நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதியும் சரி, உங்களுக்கு 12ஆம் அதிபதி மற்றும் தெரியல இப்போதான் எனக்கு புத்தி வந்திருக்கு, இந்த வேலையை நான் தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இத்தனை நாள் பார்த்துருந்த வேலை. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 6 மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்குது. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். துலாம் ராசியினருக்கு இந்த மாதம் அதிரடி மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ஆமாங்க, ஏன்னா உங்களோட வீட்டிலேயே தான் செவ்வாய் இருக்கிறாருன்னும் போது எல்லாத்துலேயும் துணிஞ்சு செயல்படுவீங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத பிற்பாதின்றது இன்னும் உங்களுக்கு யோகமாகவே இருக்குது. அதாவது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது இணைவு என்பது மற்றவங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. மற்றவங்க உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறத தான் நீங்கள் செஞ்சாகணுன்ற ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அப்படி ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும் அது. ஆனால் அக்டோபர் 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் கன்னி வீட்டுக்கு நுழையிறாரு. அது உங்களுக்கு 12ஆம் இடமா இருக்குது. உங்களுக்கு 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி வந்தாலுமே அந்த இடத்துல புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, அதாவது உங்க ராசி அதிபதியும் உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை அடையும் போது இது ரொம்பவே யோக கிரகங்க. நீங்க என்னெல்லாம் பிளான் பண்றீங்களோ இப்போ அது மற்றவங்களை வச்சு நீங்க காரியத்தை முடிச்சுக்கலாம். நீங்களும் தைரியமா அதில் ஈடுபட்டு உங்க காரியத்தை நீங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுக்கலாம். அதே மாதிரி அக்டோபர் 17ஆம் தேதி சூரியனும் உங்க வீட்டுக்கே வராருங்க. இன்னும் கொஞ்சம் தைரியமும் வீரமும் அதிகமாக கூடுதுன்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு முரட்டு தைரியம் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் துலாம் ராசினர் ரிஸ்க் எடுப்பாங்க. இப்போ நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறதுனா ரஸ்க் மாதிரின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் முடிவுகளை எடுப்பீங்க. இப்போ என்ன நடக்குதோ நடக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அதிரடியாக நீங்கள் முடிவு எடுப்பீங்க. நீங்களே இத்தனை நாள் இதை செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான செயல்களுக்கெல்லாம் இப்போ வந்து சேஞ்சஸ் கொண்டு வருவீங்க. எத்தனை நாளைக்கு நான் பொறுமையாக இருக்கிறது, எத்தனை நாளைக்கு நான் பொறுத்து போகிறது, எத்தனை நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, இனிமேல் நானும் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே தைரியமாக செயல்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய யோக கிரகங்கள் எல்லாமே நல்ல பொசிஷனில் இருக்குங்க. உங்களுடைய யோக கிரகங்கள் என்பது சுக்கிரனும் சனியும். சனி உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்குன்னும் போது அப்போ உங்கள் எதிரிகளை நீங்கள் வந்து வெல்வீங்க. அதாவது எதிரிகளுடைய பலம் கூட உங்ககிட்ட வந்து சேரும். அவங்கள எப்படி எதிர்த்து நிற்கலாம், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணலான்ற ஐடியாஸ் எல்லாம் நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதியும் சரி, உங்களுக்கு 12ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியான புதனும் சரி உங்களுக்கு ரொம்பவே யோகமாக இருக்கு. ரொம்ப நல்ல தெளிவான சிந்தனை கிடைக்கும். நல்ல புத்தி நல்லா வேலை செய்யும். எது எப்படி செஞ்சால் எப்படி நமக்கு லாபன்றதை அழகாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாளாக வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தார். இப்போ குரு அக்டோபர் 19ஆம் தேதியிலேருந்து அதிசாரமாக பெயர்ச்சி அடைகிறாரு. உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு நுழையிறாரு குரு. குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துல நுழையிறது தான் நீங்கள் வந்து சடனாக நீங்கள் வந்து தைரியமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலையிலையும் தொழிலையும் சரி, இந்த வேலை வேணாம், இந்த வேலையை தூக்கி போட்டு நான் வேறு வேலையை பார்க்குறேன், இது நச்சு புச்சு வேலையாக இருக்குது, இந்த வேலைக்காக நான் இவ்வளோலாம் மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை, நான் ஏன் இந்த வேலைக்கு போய் இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்தேன்னு எனக்கே தெரியல, இப்போ தான் எனக்கு புத்தி வந்திருக்கு, இந்த வேலையை நான் தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இத்தனை நாள் பார்த்துருந்த வேலையை கூட நீங்கள் தூக்கி போட்டுட்டு வேறு எதனா வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கான சான்ஸும் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து ரொம்ப நாளாக ஒரு சேஞ்சஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கான காலகட்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசினர் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட சேவிங்ஸ்லேயும் ஒரு சேஞ்சஸ் வரும். புதுசாக ஏதாவது ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் ஆரம்பிப்பீங்க. புதுசாக ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமில் நீங்களும் ஜாயின் பண்ணி அப்படி உங்களோட சேவிங்ஸை தொடங்குவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சேவிங்ஸ் ஸ்கீம்ன்றது இப்போ பர்டிகுலராக இந்த மந்த்து வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதத்தில் உங்களுக்கு செவ்வாய் உங்கள் வீட்லேயே இந்த மாதம் முழுக்க இருக்கிறதுனால ரொம்பவே தைரியமாக செயல்படுவீங்க, விவேகமாக செயல்படுவீங்க, ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு எது எப்போ எப்படி நடக்கணுன்ற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். புதனும் உங்களோட வீட்லேயே இருக்கிறாருன்னும் போது புதன் வந்து அக்டோபர் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அக்டோபர் 24ஆம் தேதி உங்களுக்கு 2ஆம் வீடான விருச்சிக ராசிக்குள்ள நுழையிறாரு. இதுவும் உங்களுக்கு வந்து லாபகரமான இடமா தான் இருக்குது. ஸோ உங்கள் யோகாதிபதி உங்கள் வீட்டில் இருக்கும்போதும் உங்களுக்கு நல்லது தான் நடக்குது. அதே மாதிரி உங்கள் யோகாதிபதி உங்களுக்கு ரெண்டாம் வீடான விருச்சிகத்தில் நுழையும் போதும் உங்களுக்கு நல்லது தான் நடக்குது. அதாவது உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி துலாம் ராசினருக்கு அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு இன்னும் நல்லாவே மேம்படும். நீங்கள் வந்து உங்கள் பேச்சில் வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. எப்படி பேசி எப்படி கவர் பண்ணணுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் வந்து என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. அதிரடி மாற்றம்ன்றது அது உங்களுக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் இருக்கும். அதனால துலாம் ராசினருக்கு கடந்த மாதத்தை விட இந்த அக்டோபர் மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லணும். உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு இந்த அக்டோபர் மாத கடைசியில கண்டிப்பாக இதில் கமெண்ட்ல தெரிவிக்கணுங்க.